காலங்காலமா காதலர்கள் சாகலாம், ஆனா காதல் சாகிறது இல்ல. மனசார நேசிக்கிறவங்களுக்கு எல்லாம் சாவு ஒண்ணுதான் சரியான முடிவுங்கிறத மாத்துறதுக்கு உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த தாலி அவ கழுத்துல கட்டு. ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எந்த ரத்தம் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சாதி பேரை சொல்லி பிரிச்சாங்களோ அதே ரத்தம் இதே இடத்துல ஒண்ணு சேரணும். இப்பவே உங்க முதராத்திரி நடக்கணும். உள்ள போங்க. நில்லுங்க. சாதிய ஒழிச்சு மனுஷங்களை ஒண்ணு சேர்க்கிறது காதல். ஆனா அந்த மனுஷனை இனம் பார்த்து துண்டு துண்டா பிரிச்சு வைக்கிறது சாதி. அந்த சாதி ஒழியணும்னா காதல் ஜெயிக்கணும். இதை தடுக்க யாராவது வந்தீங்கன்னா புனிதமா இருக்கிற இந்த இடம் சுடுகாடா மாறிடும்.
என்ன அழகர் சாமி அடிச்சிட்டனா? இதுக்குத்தான் சொல்றது, ஆறாறு எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்க இருக்கணும்னு. எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்குல்ல? நீ சொன்னது தான்டா. நீ பணக்காரன்னா பங்களாவுக்குள்ளேயே இருந்திருக்கணும். ஏழைங்க உசுரோட விளையாடலாமா? தப்பு இல்ல. ஏழைங்க எதிர்த்து நின்னா என்ன ஆகும்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். என் மகன் உன் மகன் பின்னால சுத்தினான்னு சொல்லி தானே என்ன ஆளை வச்சு அடிச்ச. இப்பதான் தெரிஞ்சது உன் மகனும் என் மகன் பின்னால சுத்தினான்னு. அப்போ நான் உன்னை திருப்பி அடிக்கணும்ல, அப்பதானே ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சரிசமமாகும். என்ன பாக்குற? நீ கொடுத்ததுதான், உனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட, உடம்புக்கு நல்லது. சாப்பிட.
ஏழை பணக்காரன்னு இனம் பிரிச்சு காதலிச்சவங்களை அழிச்ச உன்னோட உசுறு அந்த ரெண்டு ரத்தமும் ஒன்னா கலக்கிறப்போ இந்த உலகத்தை விட்டே போயிருக்கணும்.
ஊருக்குள்ள சாதி பிரிவினைய தூண்டிவிட்டு ஊரையே துண்டாக்குன இந்த பாவிய என் கையால தான் கொல்லணும்.
ஜாதி பேரை சொல்லி குசுர குசுரா வளர்த்த என் பிள்ளைய என் கையாலேயே கொல்ல வச்சு நம்ம சந்ததியே கருவறுத்த இந்த குடும்பக்காரனை நான் தான் கொல்லணும். என் மகன் உசுர குடிக்கிறதுக்காக நீ கொடுத்த விஷத்துல மீதி உனக்காகவே கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடு
தெனை விதைச்சவன் தெனையத்தான் அறுக்கணும், வென விதைச்சவன் வெனையத்தான் அறுக்கணும்.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
உன் சாவ நீயே முடிவு பண்ணிக்கிறியா, இல்ல என் கையால செத்து போறியா?